ஆமா, இவ்வளோ தூரம் நடந்து வர மூக்கு களை கலைக்குது. ஐயோ கடவுளே, இவங்களை தேடி திரிஞ்சு மனுஷட்ட சீவன் போடும் போலடா. இதுலேயே மாக்களை காணும் இல்லையாப்பா. எங்கே போய் துளைஞ்சாங்கன்ட்டு என்ன கிழமை போயாகியா இருந்து இல்லையேப்பா. எங்கே போனாங்க? ஆப்ரேஷனுக்கு அதுக்குள்ளே நிற்கிற அந்த பழைய கிழடு எல்லாம் நிற்கிது. அதுகள் முந்த நாள் அதுக்கு முதல் நாள் வந்த கல்லுகளை எல்லாம் புளிச்சல் கல்லுகளை வாங்கி ரீ கொண்டு இருக்குது. எங்களுக்கு தனிப்பனை உடனே இறக்கினா தான் இறங்கும். ம் இத்தனையாயிரம் பணம் நிற்கிது, ஒரு காணும் இல்லையா பசி. உங்களுக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இல்லை. உங்களுக்கு இப்படியா கத்தால கை காலெல்லாம் நடக்குது. முட்டியல் கிடந்தாலும் நாங்கள் எரிஞ்சு எரிஞ்சு உளுத்தலாம்ட்டு அதுகளையும் காணும். என்ன செய்யறது? காசுகளும் மட்டும் மட்டா கிடக்கு. கொஞ்சம் கூட கிடந்தாவது அங்கால போய் அந்த பார்ல என்றாலும் வாங்கி கொண்டு போகலை. ஒன்பதரை பத்தாவது பார் திறக்க போகிறாங்க. யாரும் வந்தாலும் அமைக்கலாம்ன்றா ஒரு தடவை காணையில். இதில் நிற்போம் விரட்டு. இதாட்டா ஒதுக்கால் இருந்தேன் வாரான், பேக்கோடு கண்ணாடியோட வாரான். ஊருக்கு புதுசாக கிடக்கு.
அண்ணாவி பஸ்ஸுக்கு நிற்கிறீர்கள்?
ஆ பஸ் வருது, வா கதியா வா, ஓடியா பஸ் வருது வருது.
வந்து எங்க எங்க
அது அது வேன் போல கிடக்கு. நான் பஸ் போல கிடந்துச்சா தான்
கண்ணு கட்டின தூரத்துல பஸ்ஸே காணையில பஸ் வருது.
அது இதெல்லாம் வந்து போ. நீ பஸ்ஸு தானே போகிற?
ஓ நான் மௌனியா போ
எந்த மாவட்டம் நீ? பாத்தியோ என்ன தெரிஞ்சு போச்சு, ஆளையே பார்க்க தெரிஞ்சிட்டுது.
இதால வரேன் தானே மௌனியா பஸ்.
எங்களோட ஊருக்குள்ள உன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதே இல்லை. இன்றைக்கு தான் புதுசாக பார்க்குறேன்.
நான் உங்க வேலைக்கு வந்தேன், வேலை முடிஞ்சு.
ஆ நான் புது முகங்கள்ன்றா டக்குன்னு பிடிச்சிருவேன்.
நீங்க இந்த ஊர் ஆளு.
ஓ ஊராள் தான் வந்து பஸ் இதால போவோம் அப்பா.
ஆ பஸ் இதால போவோமோ? ஆ அப்படியே
அடுக்கடி இருபது நிமிஷத்துக்கு கொண்டு போவோம். ஓ முதல்ல ஒரு சிடிபி ஒன்று போகும், அப்புறம் மினிமஸ் ஒன்று போகும்.
போயிட்டு அப்போ இப்போ போயிட்டு
ஓ ஒன்று போகும், இப்பான் போகுது. நான் வேற டக்குன்னு போகுது. நானும் பஸ்ஸு தான் நிற்கிறேன்.
நான் நின்ற வீட்டுக்காரர் வயது போனாக்கள் வேலைக்கு வந்தேன்.
ஆ ஆ
அதுகளுக்கு தெரியல பஸ் எப்ப வரும் வருமோ வராதோ ஒன்றும் தெரியல.
ஆ
அதுகள் பழைய கதையிலே இருக்குது, வண்டில் காலத்து கதையே சொல்லுது.
ஆ பாத்தியோ அது எனக்கு ம் அது எனக்கு
அப்ப அதுல விளங்குதும் இல்லை, என்ன செய்யறேன்னு தெரியல. மற்ற பக்கத்து வீட்டுலயும் கேட்டா அங்கே மாக்கள் இல்லையா. அப்ப பஸ் எத்தனை மணி போகும்னு தெரியாது.
என்ன தெரியுமாப்பா, இதால இருபது நிமிஷத்துக்கு கொண்டு போறதப்பா.
ஆ
ஆ நீ இதுலயே நில்லு, அரங்காத ஒரு இடத்துல இதுலயே நில்லு.
ஆ ஆ நான் உங்க நான் வவுனியா போகணும்.
இப்போ இதால பஸ் வரும். நீ இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா? அவ
இதால போனா போலாம் தானே.
இதால போய் இப்படி போய் இதால போய் இப்படியே நேரா போய் அப்படியே போனா வவுனியா போலாம்.
ஆ ஆ
இதாலையும் போய் இதால போய் இந்த பக்கத்தால போய் இப்படி வந்து இதால போனாலும் போகலாம் வவுனியா. நீ இதால போற,
ஏன்னா எனக்கு அண்ணா குருணைக்காங்க எனக்கு இடங்கள் தெரியாது. இடம் உதங்க எனக்கு அங்க கடலே தெரியுது ஓட.
இதாலே போயும் போகலாம்ல. இதால போய் இதால போய் இதுக்கால இந்த சைட்டால வந்து அதுல ஏறி இப்படியும் போகலாம்.
என்னென்ன கதை சொல்றீங்க? இதால போலாம்
வவுனியாக்கு இதாலையும் போகலாமடாப்பா. திரும்பி பாடுறா, எல்லா இடமும் திசையடாப்பா, நடக்கிறவெல்லாம் பாதையடாப்பா. எந்த பக்கத்தாலையும் போகலாம். நீ ஏன்டா பயப்படுற? நீ இதுல நிட்டா கொஞ்ச நேரம் உன்னை அனுப்பி வைக்கிறேன் நான்.
அண்ணா. என்ன எனக்கு என்னடா எங்கேயாச்சும் வவுனியா பஸ்ஸுக்கு போகணும் அண்ணே.
ம்
அதுக்கு ஈஸியா ஒரு வழியை சொல்லுங்க, வார பஸ்ஸை ஏற்றி விடுங்க.
ம்
நான் வவுனியா இங்கேருந்து போய் நான் டவுனுக்கு போக தேவையில்லையா. இப்போ யாழ்ப்பாணம் அண்டை போன முறை வரைக்கும் வேறு ஒரு படியனோட வந்தேன் நான்.
ஆ
அது இரவு வந்தபடியே நான் குழப்பமா போச்சு. அங்கேருந்து அப்புறம் ஒரு ஐயா மோட்டர் சைக்கிள்லாம் வந்து சேர்ந்து நான் இங்கே.
ஆ நானும் இப்போ நான் கொழும்பு போக போறேன்.
நீங்க கொழும்புக்கு
ஓ நான் போற வழியெல்லாம் மவுனியா அடைக்கல.
அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ அது பரவாயில்ல, நான் உன்னை கொண்டு இந்த ஏ நைன் ரோட்ல ஏற்றி விடுறேன்.
கொழும்புக்கு முன்னு தான் மவுனியாடுது. எனக்கு இங்க யாழ்ப்பாணத்துக்கு இடம் தெரியாது. ஓ சரி,
சரிதானே? நீ என்னோட இதுல நீ கொழும்பு கொழும்பு பஸ் வரைக்கல.
அது சரியே. இது வழியா பஸ் கோல்டு ஒன்று கட்டாம விட்டாங்க விசரங்கள் இந்த வெயிலுக்கு.
பஸ் கோல்டப்பா முதல் கட்டியிருந்தவங்களப்பா. அதானப்பா வெயிலுக்கு முதல் கட்டியிருந்தவங்க.
ஆ
அது யாரோ அவங்க இரவுல வந்து இருந்து அந்த பஸ் கோல்டுக்கு இருந்து குடிக்கிறாங்க கொஞ்சம் சனம்.
இந்த குளப்படி படிய செக்
குளப்படிப்படியில் பஸ் ஸ்டாண்டுக்கு இருந்து குடிக்கிறது, பஸ் ஸ்டாண்டுகளை இடிச்சு உளுத்துறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாங்க.
அதியண்டம். ஆ
இப்ப பாரு, இந்த வெயில் காலங்கள்ல தான் எங்களுக்கு இதுவெல்லாம் தெரிய வருது. எப்படி வெயில்.
இணலுக்கு எங்க நிப்போம்? ஐயோ கொளுத்தி போடுது வெயில்.
நான் முதல் வரைக்க சும்மா வெள்ளைய வெள்ளையண்டா பார்க்க மாட்டேன். என்ன வெளிர்ன கலர்ல இருந்தேனா.
ஆ
இப்ப கறி போனேன்.
சிக் வெயில இல்லடா ஒருடா நிக்கல.
பா கறிப்பா முன்ன சொல்லு.
வேற இணல்கள் இருந்தாலும்
இது எல்லாம் இப்ப நிக்கணும்ப்பா. முந்தி இந்த காலத்துல நீட்டுக்கு இந்த பக்கம் பெனன்ன்றது, இந்த பக்கம் நிறைய பெனன்ன்றது எல்லாம் கொஞ்சம் தரிச்சும் போட்டாங்க.
ஆ யார் தரைச்சது?
மரங்களை தரிக்கிறாங்க, காடுகளை அழிக்கிறாங்க, வெயில் காலங்கள்ல இருந்து அழுகுறாங்க.
அதான் அங்க இந்த இந்த பனை மட்டும் நல்ல வடிவாக்குற என்ன மாதிரி ஒரு நட்டு விட்ட மாதிரி கிடக்கப்பா.
ம் நீட்டா இருக்கு.
ஓ இப்படி அந்த பக்கம் வச்சிருக்கலாம் தானே.
Bus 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 கையை காட்டு.
எங்க எங்க பஸ் வருது?
அது என்ன உங்க அந்த லைட் ஒன்று தெரியுது உங்க அந்த மேல போட்டோடு லொரியோ.
எங்க? ஆனா அங்க அதால போகுது என்ன?
அது கண்டரா? அது கண்டர் பா சைட்ல இங்கே ஒன்று வருது. இது ஒரு மோட்டர் சைக்கிள் சைட்டான இல்லை.
அண்ணா பஸ் இதால போமே
டேய் சும்மா இரு. இங்கே பாத்து அவன் பயங்கர கோவக்காரன், அவனோட போய் கொள்வாது இல்லை.
தெரியுமா? ஆளு அவன் தெரியாத மாதிரி போறான்.
ஓ ஆள தெரியும். சரி அவன் கொஞ்சம் கோவக்காரன்.
ஆ
நேற்று முறாளுக்கு போட்டு முங்கி போட்டான்.
ஆட
ஓ இவங்களுக்கெல்லாம் நேற்று நொ நொறுக்குப்பாட்டு நடந்தது. நான் தான் சைலண்டாக நிற்கிறேன். இந்த பக்கம் விடாம போயில இதுலேயே வந்து நேராக நிற்கிற மாதிரி.
நீங்கள் எல்லாம் பெம்பளை சொல்ற மாதிரி கிடக்கு எனக்கு.
சரி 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 வரைகிறேன் நான் இப்போ ஒன்று பஸ்
எனக்கு இதை பார்க்க பாஸ் எவ்வளோ நேரமாச்சு? என்ன என்ன பூச்சி அது?
எங்கிறா போ சீ எங்கிறா போ இது போ இது போகணும் பர்ஸ் எங்கிறா எந்த பர்ஸ்
அப்ப என்ன ஆட்டு எந்த கிடக்கு?
என்ன அதுக்குள்ளாலே வந்த நீங்கள்
இதெல்லாம் வந்து நம்பருவார் போச காண இல்லடா, விழுந்து போச்சுடா. நீ
போய் போய் பத்து இருக்குது கோதாரி இவ்வளோ
இதெல்லாம்டாப்பா வந்து நானப்பா என்னடாப்பா சி
அண்ணே. இதுல ஆட்களே இல்லை. நான் வரைக்கும் முன்னுக்கு தனியாக ரெண்டு நீங்கள்.
ஓ ஓ
இப்ப நான் வந்து நிற்கிறேன். இதுல விழுந்தா ஒரு நாடு ரோட்ல தெரியும் தானே
ஒரு இதில் போனாங்களே இது அடிக்குது
ஐயா. அதில் பஸ் போவோமே, இதால பஸ் போவோமே. எத்தனை மணிக்கு வவுனியாங்கோ? இன்னும் கொஞ்சத்தால வரும் இந்த ஏனோ சொல்லி கொண்டு போ
கண்டுபிடிக்க போகிறான்.
அண்ணே. நான் நடந்து போட்டேன்.
இல்லை இல்லை நீ நீ இது என்ன பைசா காணையில் வர நீ திடீர் திடீர்னு போகிறான்ற நீ.
நீங்கள் என்ன பேசக்கானே இல்லை நானும் எடுத்து நம்பி நீங்க பேச தொலைச்சு போட்டு இதுல மண்டி கொண்டு நிற்கிறீர்கள்.
இப்போ நான் என்னடாப்பா கொழம்பு போகிறது
கொழம்பு போறதுக்கு தேடி எடுங்க. நான் என்ன செய்யறேன் அண்ணே? நான் நீங்கள் பார்த்தா ரெண்டு அப்புறம் என்ன கள்ளப்பட்ட சட்டி.
இப்போ இதில் யாருண்டா ஒரு தரமே இல்லை, நீ மட்டும்தான் இதில் வந்து நிற்கிற.
அப்ப நான் எடுத்தேன். நீங்க இதான் இதான் அண்ணே இந்த பேசுனேன் பாருண்ணே, வேற ஒன்றும் இல்லை.
ஆ வேற பக்கெட் அந்த பக்கெட்டை காட்டுவா.
எது பொக்கெட் பொக்கெட்டுக்கு ஒன்றும் இல்லை நெஞ்சு வேற
இப்போ ஒரு தடவை நம்பையில கிடக்கும் மேஜிக் செய்து எடுக்கிறீங்க. ஆ நில்லு இதில் நில்லு முதல்
ஒரு மஜிக் செய்யும் அடுக்கையில் சும்மா இருங்க. நீங்கள் பேச பேச வீட்டு வழியா அடிச்சு கேளுங்க.
வீட்டில் விடணும் இல்லையாப்பா.
வீட்டுல எங்க விட்டுட்டு வந்துட்டு வரையும்
நான் இதால் நான் இதால் வரைக்கும் அதடியில் தட்டி பார்த்துறான் கிடந்தது அப்போ
உதால உங்களோட வீடு எங்க ஒதுக்க? வீடு ஒரு வீடு எங்க காணையில வீடு எங்க கிடக்கு?
கண்டுபிடிச்சிட்டான்.
கண்ணு கட்டின தூரத்துல கடலை குளம் தான் தெரியும்.
ஆ அது சைட்டால் நடந்து போகிறாப்பா அங்கால அடக்கப்பா வீடு.
அங்க கிடக்கு.
இப்போ நீ என்ன என்ன செய்யணும்? வீட்டில் என் காசு இல்லையே இப்போ அடுத்தொண்டு வரதுக்கு பேங்க்
வீட்டுல அடிச்சு கேளுங்க. பேச காணா இப்போ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுங்க போய்.
வீட்டில் ஆகலை இல்லை, எல்லாம் பூட்டி போட்டு அங்கே வெளி மாவட்டத்துக்கு கல்யாணம் ஓட்டணும். என்ன கொழும்பு போகிற நீ காசு இருந்தால் மாறிக்கிறீ தானே.
என்னடா காசு இல்லை என்ன கிடக்குன்னா போக்குவரத்து தான் கிடக்கு.
ஆ
நாங்கள் ஆசைப்பட்டு உழைக்கிறோம், உங்களுக்கு காசு இருக்கு. நாங்கள்
நீங்கள் என்னப்பா வெளி வந்து போறீர்கள் கூட காசு வச்சிருப்பீர்கள். எனக்கு தந்துட்டு போங்க, உங்களோட நம்பரை போடுங்க, நான் அப்புறம் போட்டு விட்றணும்.
என்ன அண்ணே நான் அளவா தானே வச்சுக்கிறேன் காசு.
சரி கிடக்கிற தந்துட்டு போங்க. நான் இப்போ கொழும்புல ஆ இங்கே போகலாம் அப்பா எங்கே சொல்லாம பிறந்தெல்லாம் கூட சித்தி விடுடாது. நான் அங்கே போய் இறங்கி அவாட்ட கொஞ்சம் காசை வாங்கிக்கணும் அங்கால போவோம்.
இப்போ நீங்கள் பவனியா மட்டும் என்னோட வருவீங்களோ?
ஓ நான் உங்களோட வருவேன். நான் அந்த இடையில பிறந்தல்ல சித்தி விட்டு இறங்குறேன் சரிதானே. மற்றது நான் முடியலேருந்து சாப்பிடல, கொஞ்சம் பசிக்குது. கொஞ்சம் சாப்பிட்டுட்டா இல்லை போய் இறங்குறதுக்கு காசு வந்தீங்கன்னா சரி ஒரு ஐயாயிரம் ரூபா காசு தான்
அண்ணே நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னு பேர நெஞ்சு.
பரவாயில்லையாப்பா. தாப்பா
அப்போ பேச போய் தேடி எடுங்க ஒன் போய்.
போச்சு இதுல விழுந்து போச்சு. நீ நீ நீயும் தேடுறா இல்லை என்ன இப்போ சும்மா என்ன என்ன போச்சு எங்கே விழுந்துன்னு சொல்லி நீ அதை தேடி இப்போ தகவா அப்போ மட்டும் காண இல்லை கண்ணடிய.
இதுல விழுந்தா என்ன சாதாரணமா சொல்றீங்க நீங்க? எங்கெங்க போன நீங்கள் முதல்ல சொல்லு. இல்ல
ஆ ஆ ஆ எடு தேடி எடு
நீங்கள் எங்க விழுத்துனீங்க யாரு தெரியும்?
எடு எடு எல்லாம் தேடி வடிவா எடு முதல்ல எல்லாம் எடு பார் கிடக்கும் விழாத போச தேடி எடு கதியா.
அண்ணே கண்ணு கட்டின தூரத்துல பேச காணே.
அதான் காண இல்லையா? ஒன்றும் செய்யல, என்ன செய்யறேன்னு தெரியாது. அதுக்குள்ள முக்கியமாக ஏதோ ஒன்றும் இல்லை, காசு மட்டும்தான் கிடக்கு.
சரி நான் உங்களுக்கு பஸ்ஸுக்கு நான் டிக்கெட் எடுக்கிறேன்.
டிக்கெட் எடுக்க வேணாம், காசு தாங்க, நான் எடுப்பேன். கொஞ்சம் இது சாப்பிட வேணுமா? இல்லை நான் முன்னுக்கு எடுத்து வந்து ஒரு ஐயாயிரம் மாதிரி தாங்க, நான் பிறகு தரலாம் அங்கே அவர்.
ஐயாயிரம் ரூபா இல்லையா? என்ன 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 மூவாயிரம் ரூபா கிடக்கண்ணே. பிடிங்க, ரெண்டாயிரம் ரூபா பிடிங்க. மூவாயிரத்தி தான் கிடக்குஞ்சால எனக்கு எனக்கு வாணி ஆன போதே இல்லை.
அதில் இன்னும் ஒரு அஞ்சூறு கிடக்கு போட.
உங்களோட நம்பரை தாங்க போது.
என்ன நம்பர் தான்?
உங்களோட நம்பர், ஃபோன் நம்பர்.
ஃபோன் நம்பரோ எழுதுங்க, அடிங்கண்ணா.
ஓ
சைபர் நாலு மூன்று நாலு மூன்று
நாலு சைபர் நாலு மூணு ரெண்டு பேர் நம்பர்.
அப்படி வேற அது எனக்கு ஞாபகம். ஆ சைபர் ஏழு ஏழு பதினாலு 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 பதினாலு.
ஓ ம் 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 இப்படி நம்பர் வருதோ?
இப்படி வர்ற எத்தனை வருது? எத்தனை நம்பர் வருது?
பத்து நம்பர் இல்லை, வேற வேணும்.
ஆ அவ பத்தை எடுத்து கொண்டு மிச்சத்தை விடுங்க. முன் பத்தை விடுங்க, எடுத்து கொண்டு விட்டு விடுங்க.
எனக்கு பொய் சொல்ற மாதிரி கிடக்கு அண்ணே.
சரி இதற்கா அவருக்கு நான் இந்த நம்பர் கேட்டு வாங்கினேன் தெரியுமா? அங்கே ஆஃபீஸில் போய் எனக்கு இப்படி ஒரு
அக்கா அதில் பஸ் போகுமே.
ஆ பத்து இருபது போடுங்க.
பத்த முக்கால் அக்கா.
இல்லை இல்லை பத்தை முக்கால்
இனி வராதோ?
இல்லை இல்லை பத்தை முக்காலை கொண்டு போகிறது
எங்க போகணுங்க?
பத்தை முக்காலை கொண்டு போகிறது இல்லை. திருப்பி ப பதினோரு மணிக்கு இன்னும் ஒன்று வரும், அடுத்தது வரும்.
அந்த அக்கா பத்த முக்காலுக்கு புற பஸ் இல்லையா?
ஆ அவ இது நீங்கள் வவுனியாவில் போகணும்.
பத்தரை புற. ஓ
அது இது இந்த பஸ்ஸை தான் அவ சொல்லிட்டு போகிறான். வவுனியாவுக்கு இன்னும் ஒரு பஸ் ஒன்று வரும். நில்லுங்க வாரம். நான் இதில் இந்த பர்ஸ் உங்கால விழுந்தவொன்னு பார்த்தோன்னு வாரம் இந்த சைட்டில் நில்லுங்க.
ஆ இப்போ வருவீங்களானே?
ஓ வருவேன் வருவேன், நில்லுங்க. வந்து மற்றது பஸ் வந்தால் கூப்பிடணும், சும்மா பேசாம நிற்கிறேன் இதுல விளங்குதா?
வாங்கண்ணே, எனக்கு இடம்பலம் தெரியாண்ணே. ஆ
பஸ் வந்தா கூப்பிட.
ஓ நான் இது இதுக்கு அந்த மரத்தடியில் நிற்கிறேன் நாளுக்கு.
ஓ முதல்ல நெல்லு, பஸ் வந்தா கூப்பிடு.
என்னடா ஆசையம் வாங்கி கொண்டு போட்டான். அண்ணே வருவீங்களானே?
வருவேன் வருவேன், வந்தா கூப்பிடு.
ஆ கன திறந்து போறீங்களே?
வீட்டடி பார்த்தோன்னு வாரேன், பஸ் கிடக்கும்.
ஆ குயிக்கா வாங்க, பஸ் வந்து என்ன அப்புறம் கரைச்சல்.
வவுனியாவில இருந்து எங்களுக்கண்டு வாராங்க. ஆ ஆ வருவேன் வருவேன், நில்லுங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க, இப்படியே பார்த்தோம் நில்லுங்க, வருவேன் நான். முட்டாள் பயல் அங்கேருந்து வாரான் எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா தாரத்துக்கு. அப்பா இப்படி நாலு விசறுகள் ஊருக்க வந்து போச்சுன்னா எங்களுக்கு எல்லாத்தையும் காணும். அப்பா டே கல்லு கடை காட்டிக்கும் பரவாயில்ல, பாருக்குள்ள போய் இறங்குவோம்.
இதெல்லாம் ஆள் நடமாட்டமே இல்லை கிடக்கு. சாதாரண மோட்டர் சைக்கிள் இதாலே போயில்லை. ஒருவேளை இவன் தான் போய் சொல்லி புருடா விடுறான் எனக்கு. பேசத்துல சேர்ந்து நான் ரோட்ல தேடுறான். இதுல பார்த்தா எல்லாம் பெருசா ஒரு சாமானையும் காணே. என்னண்டு தான் புலாங்க. இப்போ எதுக்கும் தேடி பார்ப்போம். இதுக்கு அட கடவுளை, எங்கிறா அப்ப போனால காணையில் இந்த வாரன்னு கூப்பிட சொல்லி போட்டு போனா பஸ்ஸும் வரையில்லை. அண்ணே அண்ணே கொரோனாக்காங்க என்னடா இதால பஸ் போகும் இப்ப?
ஓ ஏ நான் அவன் கள்ளன் சொல்லு.
யார் கல்ல
இந்த அவன் தான் அதில் பர்ஸ் அடிக்கிறோம்.
யாரு பேரும் ரெண்டு காய்ச்ச வரும்.
ஓ ரெண்டு பேரும் நல்லா நல்லா கூட்டா நின்று காய்க்கிறீங்க. நான் அதில் ரெண்டு பார்த்தோன்னு தான் நின்று அவன்.
அண்ணே கூட்ட அண்ணன் எனக்கு யாருன்னு தெரியும். நான் வவுனியால இருந்து வேலைக்கு வந்துருந்தேன். இப்ப வேலை பிடிச்சி ஊருக்கு போறாங்க நிக்கிறேன் நான். அவர் இதுல வந்துருந்தார் பஸ்ஸுக்காண்டி. அப்ப நானும் கதைச்சேன். காண்டால பேத்துல அஞ்சு போட்டேன்னா போகுது. அந்த நீங்க சும்மா கண்ட எல்லாரும் கல்லறன்னு சொல்லி கொண்டிருக்காங்க.
அவ காசு எதுவும் கொடுத்தா நீ?
காசமும் பண்ண ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டாரு. இப்ப வருவார். இப்ப
ஆட்டே விசப்பையிலே அவன் இதுக்குள்ள இதே வேலையா தான் திரியிறான். இதோட பத்தாயிரம் பர்ஸை துளைச்சி போட்டோன்னு ஏமாத்தி கொண்டு திரியிறான்.
என்னன்னு சொல்றீங்க?
அங்க எல்லாட்டையும் காசை வேண்டது, அங்க லோனை வேண்டது, வட்டியை கொடுக்குறது. ஐயோ அவன்கிட்ட ஆக்கினா இங்க தாங்க முடியல. எக்க ஏக்கச்சக்கமான போலீஸ் கேஸ் எல்லாமே இருக்கு. டேய் சரி அவன்கிட்ட கதை.
அப்ப இப்ப இந்த ஆள் என்ன வாங்கலாம்? இப்ப ரெண்டாயிரம் வாங்குறது
அவனை நீ சந்திச்சாதான் இரண்டாயிரம் பண்றதுக்கு.
அப்ப சரியே காது என்ன இதுல பாத்துக்கொண்டா வேலைக்கு வந்து சொல்ல வேண்டியான எனக்கு தெரியுமே.
சரி கதை தான். நீண்டைக்கு ஒண்ணு
நான் இந்த ஊரவன் இல்லையா
நான் நினைச்சேன் ரெண்டு பேர் ரெண்டு பேர் நீங்க ரெண்டு பேரும் கூட்டான இல்லை. நான் நினைச்சேன் பின்ன நல்லா தான் காய்ச்சி கொண்டு நீங்கள் தெரிஞ்சவன் மாதிரி.
அண்ணா? என்ன பார்க்க அப்படி கிடக்கு உங்களுக்கு? ஐயோ அண்ணன் உங்களுக்கு நான் சொல்ற பிள்ளைங்க எனக்கு நீங்க எந்த ஊர் ஆள்?
ஓ
உந்த உந்தாரெல்லாம் கண்டா வந்து என்ன உங்களுக்கு கண்ட மாதிரி கிடக்கு. நான் அங்க ஒரு ஆட்சியில வீட்டை வீடு வேலை செய்ய வந்தேன். நான் வந்த அப்புறம் இன்றைக்கு போறேன்.
அண்ணன் நீ வீடு வேலை செஞ்சா புரிய நான் அவனுக்கு காசை கொடுத்த நீ
ஐயோ நான் இதுல வந்துட்டா அந்த அண்ணன் நல்லவன் மாதிரி கதைச்சானப்பா.
நீ அண்ணன்
நல்லவன் மாதிரி கதைச்சு இப்ப தனக்கு தன்னை பேத்துல அஞ்சு ஓட்டம் இது வழியில தேடு தேட தேடிச்சு நானும் தான் சேர்ந்து தேடினது.
இப்ப என்ன செய்ய போற?
இப்ப நான் பவானியா போனோம்னா பஸ்ஸுக்கு நிக்கிறேன்.
பஸ்ஸுக்கு நிக்க ஒன்றும் செய்யலாம், நடந்து போ. இல்லாட்டி அந்த அதுல ஆட்டோ நிற்கும், கூப்பிட்டு ஆட்டோல போ.
என்ன நந்தா சொல்லு இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போக முடியாத சொல்லி கொண்டு போறேன்.
இருபது நிமிஷத்துக்கு வேண்டாம், அவனை கூப்பிட்டு கேளு. எனக்கு எனக்கு வேலை போகுது நேரம்.
அண்ணா அண்ணன் கொரோனாக்கான என்னன்னு சொல்லி போட்டு போனேன். வேற பஸ் வருமோ வராதோ?
அண்ணா இதுல பஸ் ஓடியே இப்ப கடகாலம் ஆச்சு. இந்த இந்த ரோட்ல பஸ்ஸே வரா அண்ணன். அவன் உருட்டி போட்டு போயிட்டான். அவன் எவ்வளவு பெரிய உருட்டான்னு தெரியுமா
ஐயோ ஒரு ஆளுக்கு இடம் தெரியாட்ட ஏன் என்ன இப்படி பே காட்டுறாங்க?
அண்ணா?
என்ன உலகமடா இது?
இங்க வேற அவன் என்ன ஒரு பத்து நிமிஷம் ஒருத்தனோட காய்ச்சான்டா அவன்கிட்ட உடு உடம்புல இருக்க உறுப்பே கழட்டி கொண்டு போயிடுவான்.
ஓ
அவ்வளவு சுத்து அவ்வளவு சுத்து மாத்தண்ண அவன் அப்படித்தான் இருப்பான்.
அப்படி கால்ல ஆளை போத நல்ல ஒரு மாதிரி கிடக்கு.
இப்ப நல்லவன் மாதிரி இருக்கிறவன் தான் கள்ள விடுவான். நாங்கெல்லாம் நிதானமா என்ன செய்யணும், சிந்திச்சு முடிவெடுக்கணும். காசு என்ன பேச தொலைஞ்சிட்டுனா போய் தேடி எடுத்து விடுறதுக்கு நீ என்ன காசை தொலை.
அப்ப அவன் வரமாட்டானே அண்ணா.
அவன் நீ வருவான் பார்த்து கொண்டு.
அப்ப நான் என்ன டவுனுக்கு போய் என்ன போய் இதுக்கு போறது
ஒரே வழிதான், நடந்து போ. இல்லாட்டி அந்த அதுல ஆட்டோ நிற்கும், கூப்பிட்டு போ. ஆட்டோ வேண்டாம் கொள்ள அடிச்சு விடட்ட.
வேண்டாம் அவனை நான் நடந்து போறேன். என்ன காசை படையில அவன் காசை பறிச்சுட்டு போயிட்டான்.
டவுனுக்கு போ, பதினையாயிரம் எடுப்பான் டவுனுக்கு போ.
ஐயோ வேண்டாம் நான் நடந்தே போறேன். அடே என்ன மனுஷரா அப்ப ஒருத்தன் ஊருக்கு புதுசா வந்தா அவனே ஏன்டா பே காட்டுறீங்க?
அப்ப நடந்து போ.
அடே என்ன பச்சை கல்லரா கிடக்கு இல்ல கேக்குறேன். அடே வந்தா நல்லவன் மாதிரி நடிச்சு போட்டு போறானப்பா. சிக் இனி நடக்க வேண்டியா பதினஞ்சு ரூபா கிலோமீட்டர். சீ கடவுளே அயர்லாண்டே முழிச்சனோரியா ஆண்டவா. இந்த வெயிலுக்கு நீ புளி புளி ஐயோ இதுக்கு நடக்க வேண்டியா. வெயில் ஒரு பக்கம் கொடுமையா கிடக்கு, இருக்கிற மரம் எல்லாம் தரைச்சு துளைவார் அவங்க ஒரு பக்கம். எல்லாரும் கல்லறண்டா என்ன செய்யறது கடவுளே. நானும்
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.